இன்றைக்கி காலையில் கிச்சனுக்குள்ளே வந்து என்னடா சமைக்கலான்னு யோசிக்கும் போது தான் ரேக்கில் வந்து இது கண்ணுலே பட்டதுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வாங்கி ஒரு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு, எடுத்து யூஸ் பண்ணவே இல்லை. சரி இன்றைக்கி அதை ட்ரை பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நூடுல்ஸ் பண்ணேன். நூடுல்ஸ்க்கு எக் நூடுல்ஸ் பண்ணலாமா இல்லை பன்னீர் போட்டு பண்ணலாமாங்கிற மாதிரி காலையிலே ஒரு கன்ஃபியூஷன். சரி இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஸ்டைல் பன்னீரே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராகி நூடுல்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்திருக்க வெஜ்ஜீஸ் வந்து அந்த பவுலில் இருக்கிற எல்லா வெஜ்ஜீஸையுமே லைட்டாக ஃபைன் சாப் பண்ணிட்டேங்க. நிறைய ஃபைபர் ஆட் பண்ணிவிட்டு பன்னீரை ஆட் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் டைஜஸ்டபிளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நான் சாப் பண்ணியிருக்க எல்லா வெஜ்ஜீஸையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட். நூடுல்ஸை வந்துட்டு லைட்டாக நான் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க கொஞ்சமாக வாட்டரில். அதை கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி சைடில் வச்சுருந்தேன், ஏன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக வரணுங்கிறதுக்காக. தக்காளி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரா powder, coriander powder powder boil பண்ணி வடிகட்டி வச்சுருக்க நூடுல்ஸாக லெமன் ஸ்குவீஸ் பண்ணி ட்ரை பண்ணேங்க.
ஃபைனலா
சூப்பராக இருந்தது.